பெண்கள் உள்ளாடையுடன் தூங்குவதினால் மார்பக புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது என பலர் தெரிவித்துள்ளனர். உள்ளாடைகள் இரத்த ஓட்டத்தை தடுத்து நிறுத்துவதாகவும் பலர் தெரிவிக்கின்றனர். ஆனால் உண்மையில் பெண்கள் உள்ளாடையுடன் தூங்குவதால் மார்பக புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதா என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரவில் உள்ளாடையுடன் தூங்குவதால் அந்த உள்ளாடை நிணநீர் மண்டலத்தை தாக்கி அதில் அடைப்பை ஏற்படுத்தி விடுகிறது என்று கூறப்படுகிறது. மேலும் இது புற்றுநோய் செல்களை தூண்டி புற்றுநோய்க்கு வழிவகுக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் உள்ளாடை அணிந்து பெண்கள் உறங்குவது புற்றுநோயை ஏற்படுத்தும் என்ற காரணத்தை அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி மறுத்துவிட்டது. மேலும் பெண்கள் உள்ளாடை அணிந்து உறங்குவது இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் என்ற கருத்து பரவலாக இருந்து வருகிறது. ஆனால் இந்த கருத்து தவறான ஒன்று. பெண்கள் இரவில் சௌகரியமான இறுக்கங்கள் இல்லாத உள்ளாடையை அணிந்து உறங்கினால் ஹார்மோன்கள் நல்ல முறையில் செயல்படும். பொதுவாக பெண்கள் உள்ளாடைகளுக்கு அதிகம் செலவு செய்ய மாட்டார்கள். தரமான உள்ளாடைகள் ஆரோக்கியமான மாற்றங்களை தரும். எனவே உறங்கும்போது சௌகரியமான உள்ளாடைகளை பயன்படுத்துவது சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.